தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரை பகுதியில் மேயர் ஜெகன் பெரியசாமி திமுக வேட்பாளர் கனிமொழிக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு தீவிர பிரச்சாரம். திமுக அரசின் மூன்று ஆண்டுகால சாதனைகளை மீனவர்களிடம் விளக்கினார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் மீண்டும் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி போட்டியிடுகின்றார். கனிமொழி கருணாநிதியை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தூத்துக்குடி மாநகர பகுதியில் தினமும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரையில் இன்று சனிக்கிழமை என்பதால் மீன்கள் வாங்க அதிக மக்கள் கூட்டம் வருவதால் அந்த பகுதியில் மேயர் ஜெகன் பெரியசாமி மீனவர்கள் மற்றும் மக்களிடம் திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதிக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டுக்கொண்டார். அப்பொழுது திமுக அரசின் மூன்றாண்டு கால சாதனைகளையும் பொதுமக்களிடம் விளக்கினார். மீனவர்களுக்கு அரசு வழங்கும் திட்டங்கள் குறித்து அவர்களிடம் விளக்கினார். மேலும் மகளிர் உரிமை தொகை ஆயிரம், கல்லூரி படிக்கும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் மற்றும் அரசின் பல்வேறு திட்டங்களை பொதுமக்களிடம் எடுத்துரைத்தார். மேலும் பிஜேபி அரசின் சிறுபான்மை மக்கள் மீது கொண்டு வரும் சட்டங்கள் மற்றும் பெட்ரோல் டீசல் மற்றும் கேஸ் விலை உயர்வால் பொதுமக்கள் படும் அவதிகளையும் எடுத்துரைத்தார். இந்த பிரச்சாரத்தின் போது திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீனவர்கள் சங்க முன்னாள் தலைவர் ராபர்ட், மண்டல தலைவர் நிர்மல்ராஜ், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன், திமுக தொழிற்சங்க மின்வாரிய தலைவர் பேச்சிமுத்து, இளைஞரணி முத்துதுரை, மேயர் நேர்முக உதவியாளர் பிரபாகர் உள்ளிட்ட திமுகவினர் கலந்து கொண்டனர்.
திமுகவை அழிக்கிறதுக்கு வேற யாராலையும் கனவுல கூட முடியாது என்பதை இந்த குழந்தைகள், இங்கே நிற்கக்கூடிய குழந்தைகள் எனக்கு நம்பிக்கையை தரக்கூடிய வகையிலே அவர்கள் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, திமுகவை அழிச்சிருவேன்னு சொல்ல நிறைய பேரை நாங்க பார்த்திருக்கோம். நான் ஒரு பெரிய பட்டியலையே கொடுக்க முடியும். ஆனா திமுக இன்னைக்கு தம்ம தலை நிமிர்ந்து இன்னும் இருக்கு. சொன்னவங்க எல்லாம் எங்கன்னு தெரியல. அதனால அடுத்த வருஷம் பிரதமர் எங்கன்னு நம்ம தேட வேண்டிய ஒரு நிலையை உருவாக்கி விடுவார்கள் மக்கள். ஏன்னா இந்த பத்து வருஷத்துல பிஜேபி ஆட்சியில அவ்வளவு கஷ்டங்கள். அவர் ஆட்சிக்கு வரும்பொழுது சிலிண்டர் விலை என்ன, நானூத்தி பத்து ரூபாய். இப்ப அதுவும் எலெக்ஷனுக்கு முன்னாடி நூறு ரூபாய் குறைச்சிருக்காங்க தேர்தலுக்காக. இப்படி பெட்ரோல் டீசல் விலையா இருக்கட்டும், எல்லாமே திடீர்னு ஒரு நாள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.